Hi friends, welcome back to my channel. Friends, இன்னைக்கு கண்ணுக்கு கீழே இருக்கிற eye bags பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அக்குபெஞ்சரில் ஃபேஷியல் அக்குபெஞ்சர்னே ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டுமே இல்லை, அக்குபெஞ்சரோட பாயிண்ட்ஸ் நிறையா வந்துட்டு நம்மளோட ஃபேஸில் இருக்குது. அண்ட் ஃபேஷியல் அக்குபெஞ்சரில் கரெக்டாக என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்தெந்த புள்ளிகள் நம்மளோட வயிறு, கிட்னி, லிவர் அதோட ஃபேஸில் இருக்கிற எந்தெந்த புள்ளிகள் சம்மந்தப்பட்டிருக்கு, அப்போது எந்த உறுப்புகளில் டிஸ்பேலன்ஸ் இருந்தால் எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு சார்ட் நான் உங்களுக்கு இங்கே கொடுக்குறேன். நீ அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஐ பேக்குக்கு மட்டுமே இல்லை, வேற நிறையா பிம்பிள்ஸ் வரும், அது எந்தெந்த இடத்துல வருது, என்ன பிரச்சனைகள் எந்த இடத்துல இருக்குது, ஏதாவது காயங்கள் அப்படியே பெருசாயிட்டே போகலாம், டிஸ்கலரேஷன், இது மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே எந்த உறுப்போட டிஸ்பேலன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் அதை புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு அதுலேருந்து பாருங்க, கண்ணுக்கு கீழே இங்கே ஃபர்ஸ்ட் இடமும் அதுக்கு கீழே இருக்கிறது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல வரும், இது இறக்கி இருக்கும். இதை வந்து நம்ம ஐ பேக்னு சொல்ல மாட்டோம். இது வந்து நம்மளோட ஸ்டொமக் டைஜஷன் சரியா இல்லை அப்படின்னா இங்கே கீழே வந்து ஒரு பேக் மாதிரி வரும். ஆனால் அது வந்து வேற விஷயம். நம்ம இன்னைக்கு சொல்றது கண்ணை கண்ணுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு காலையில் எந்திரிக்கும் போது மட்டும் ஒரு பேக் மாதிரி இருக்கும். இல்லை சிலருக்கு வந்துட்டு நிறைய ஒரு விருந்துகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாங்கன்னா அந்நேரம் அடுத்து ஒரு நாலு நாளைக்கு இங்கே வந்து ஒரு பேக் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இப்போ வயசானவங்களுக்கு வந்திருக்கிற அந்த ஒரு ஐ பேக் பற்றி நம்ம பார்க்கல. ஏன் அப்படின்னா வயசானவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு கொலாஜன் உற்பத்தி பண்ணுறதுக்குரிய ஃபேட் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருக்கும். அதனால அவங்களுக்கு வர்றது வந்து இயற்கை. ஆனால் அவங்களுமே வந்து சில விஷயங்களை கடைபிடிக்கும் போது கொஞ்சம் அதை அதிகமாகாமையும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு இந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை தவிர்த்து நிறைய பேருக்கு இன்னைக்கு ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஐ பேக் இருக்குது. அதோட காரணம் நான் அந்த இமேஜிலே நீங்கள் பார்த்தாலே தெரியும் எதனால அப்படிங்கிறது. ஸோ அப்போ வந்துட்டு இங்கே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்னி அதால் வெளியேற்ற முடியல, அதுக்கு மேலே உங்களோட எக்ஸ்கிரீஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு நிறைய மெட்டபாலிசம் நடந்திருக்கு, அந்த அளவுக்கு ஆசிட் வேஸ்ட் வந்து உள்ளே இருக்குது. அதால் மேபி மாத்திரைகள், மருந்துகள், அதோட கழிவுகள், இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது. குளுக்கோஸ், அதிகமான குளுக்கோஸ் இருக்குது. ஹெச் ஒன் ஏபிசிலாம் உங்களுக்கு வந்துட்டு பிளட் குளுக்கோஸ் லெவல் பார்க்கும்போது இந்த ஆவரேஜ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த ஐ பேக் இருக்கும். ஏன்னா சிம்பிளாக ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், கிட்னியால் எக்ஸ்கிரீஷன்ஸ் எப்போ பண்ண முடியல, அதோட லோடுக்கு மீறி நம்ம வந்து எக்ஸ்க்ரீட் வெளியேற்றுறதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ அதை காமிச்சு கொடுக்கறது தான் இந்த ஐ பேக் ஒன்று. அதே மாதிரி கிட்னி டீஹைட்ரேஷன், அப்போ என்ன ஆகும், தண்ணி நம்ம தண்ணி சத்து நிறையா எடுக்கல, அண்ட் நிறைய தேவையில்லாத உணவுகள், சில எண்ணெயில் பொரித்த எண்ண உணவுகள்னாலையும் நம்மளுக்கு டீஹைட்ரேஷன் ஏற்படும். ஸோ அதுவும் உங்கள் உடம்புல நடந்துகிட்டே இருக்குது. அதனாலையும் கிட்னியில் டிஸ்பேலன்ஸ் வருது. ஸோ ஓவராலாகவே இந்த ஐபேக்குக்காக கண்ட்ரோல் பண்ண வேண்டிய உறுப்புகள்னு பார்த்தீங்கன்னா கிட்னியும் லிவரும். ஏன்னா லிவரும் ஒரு பெரிய ராஜ உறுப்பு. அதுதான் நம்மளோட மருந்து கழிவுகள் எல்லாம் பிரித்து தேவையில்லாத ஹார்மோனோட கலெக்ஷன்ஸ் இது எல்லாத்தையுமே வடிகட்டுற வேலையும் லிவர் தான் பார்க்குது. அது லிவர்லேருந்து போய் தான் கிட்னிக்கு போகுது. ஸோ அப்போ இந்த இடத்துல யூஸ்வலாக கிட்னியும் நம்மளோட லிவரும் வந்து ரொம்ப தடுமாறுது, அதனால தான் கீழே வருது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ தண்ணி நல்லா குடிக்கணும். அதே சமயத்தில் ஏதாவது ரொம்ப ஓவர்லோட் ஃபுட்டு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா அன்னைக்கு மட்டும் வருது அப்படின்னா நீங்கள் ஒரு டைஜஷனுக்குரிய மருந்துகள், அதாவது பொடிகள், ஒரு வெந்தயம், ஓமம், ஜீரகம் இந்த மாதிரியான உங்கள் டைஜஷனை சரி பண்ணுற விஷயங்களை நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஸோ ஐபேக் வந்தோடனே எனக்கு ஏதோ கண்ணு வயசாயிருச்சு அப்படின்னு நினச்சி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலலாம் அந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. இது வந்து நீர் தேக்கம், அதில் உப்புக்கள் சோடியம் வந்து வெளியேறாமல் நிறைய தேங்கி இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு நான் சொன்ன மாதிரி நல்ல நார் சத்து அப்படி இருக்குன்னா அடுத்த நாள் நல்ல நார் சத்து உணவுகள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா எக்ஸ்கிரீஷன்ஸ் நடக்கும். நார் சத்துனா என்ன? மெயினாக பச்சை காய்கறிகள், பழங்கள். பச்சை காய்கறிகள்னா ராவாக எடுக்கணும். அதில் வந்து இருக்கிற பொட்டாசியம் வந்து சோடியம் அதிகமாக தங்கி இருக்கிறதுனால எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி தேங்கிச்ச உடனே உப்பை குறைச்சிரு அப்படின்றவாங்க. ஸோ எல்லாருமே அதை குறைக்கிற அந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு உப்பை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஆனால் உப்பு நம்மளுக்கு தேவை. ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுலலாம் வந்துட்டு உடனே உப்பை குறைக்கிற இப்படி வீக்கம் வந்துருச்சுன்னா உப்பை குறைக்க வேண்டியதில்லை, அதாவது உப்பே எடுக்காமல் இருக்க வேண்டியதில்லை. கொஞ்சமாக குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக பொட்டாசியம் உள்ள உணவுகள் அதிகப்படுத்துனீங்கன்னா, அதாவது பச்சை காய்கறிகள், டயபெட்டிக்காக இல்லைன்னா நீங்கள் வாழைப்பழமும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா எந்த ஒரு பச்சை காய்கறிகள் ஜூஸா, சாலடா, ஸ்மூதியா இது மாதிரி குடிச்சிங்க அடுத்த நாள் உங்களுக்கு இப்படி ஒரு பேக் திடீர்னு வருதுன்னா அடுத்த நாள் நீங்கள் இந்த பச்சை காய்கறிகள் ஸ்மூதி குடித்தாலே உங்களுக்கு இமிடியேட்டாக எக்ஸ்கிரிஷன்ஸ் நிறையா இருக்கும். அதுலேயும் நான் முக்கியமாக என்ன சொல்லுவேன் அப்படின்னா கொத்தமல்லியும் புதினாவையும் ஒரு கைப்பிடி எடுத்து பச்சையாக அரைச்சி கொஞ்சமாக உப்பு மிளகு போட்டு குடிச்சிங்கன்னா கிட்னி அண்ட் லிவர், கிட்னி வந்து நம்மளோட கொத்தமல்லி இலை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணும், புதினா வந்து லிவருக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த ரெண்டுல இருக்கிற பொட்டாசியமும் ரொம்ப அருமையாக எக்ஸ்கிரீஷனுக்கும் சோடியம் வந்து அதிகமாக இருக்கிற விஷயத்தையும் கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு மூணு நாள் இதை தொடர்ச்சியாக உங்களுக்கு அப்படி ஒரு ஐ பேக் வர்ற மாதிரி இருக்குது, இன்னைக்கு நேத்தெல்லாம் இல்லை இன்னைக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாரத்தில் இதாக பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மூணு நாளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்மூதியோ ஒரு சாலட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இமிடியேட்டாகவே எக்ஸ்கிரீஷன்ஸ் அண்ட் மோஷன்லேயோ இதுலையோ எல்லாமே கரெக்ட் பண்ணி இந்த வாட்டர் ரிடென்ஷன் வந்து போக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு அக்யூபஞ்சர் புள்ளி இருக்குது, அதோட லொக்கேஷன்ஸ் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இப்படி ஒரு வீக்கம் வருது அப்படின்னா எஸ்பி நைன் அப்படின்னு ஒரு புள்ளி இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு பத்து தடவை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக வாட்டர் ரிடென்ஷனை வந்து வெளியேற்ற முடியும், தங்கி இருக்கிற அந்த நீர் சேர்ந்த உப்பு சேர்ந்த அந்த நீரை. அதுக்கப்புறமா கே ஒன் அப்படின்னு ஒரு புள்ளி இருக்குது. நம்மளோட லிவரையும் நம்மளோட கிட்னியும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாயிண்ட்டு. ஸோ அந்த கே ஒன் வந்து ரொம்ப அடிக்கடி தூண்டக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை ஒரு அஞ்சு தடவை மட்டும் ரொட்டேட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அதோட லொக்கேஷனும் நான் கொடுக்குறேன். ஓகே, இதில் வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுறது இந்த மாதிரி திடீர்னு காலையில் இருக்குது அப்படின்னா மட்டும் இல்லை, ரெகுலராகவே இந்த இப்போ வந்துட்டு ஆன்லைன்லலாம் கிடைக்குது ஃபேஷியல் கப்பிங் சொல்லிட்டு, இதில் கொஞ்சம் பெரிய கோணுமே இருக்குது. ஸோ இதை வந்து நான் வந்து ஃபேஷியல் அந்த உங்களுக்கு ஸ்க்ரீனில் அந்த இமேஜும் கொடுத்துருக்கேன், எவ்வளோ புள்ளிகள் அங்கே இருக்குது. ஸோ அப்போது இதை இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கோகனட் ஆயில், மெயினாக கோகனட் ஆயில். ஸோ இதை வச்சு போய் காதுக்கு பின்னாடி போய் விட்டுறணும். ஏன்னா இதுதான் வந்து ட்ரைனேஜ் ஏரியா. ஃபேஷியல்லே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, எல்லா மசாஜும் இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபேஷியல் பண்ணும்போது நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா. ஸோ நம்மளோட லிம்ஃபாட்டிக் சிஸ்டம், நிணநீர் மண்டலங்களை எல்லாம் கரெக்ட் பண்ணி எக்ஸ்கிரீஷன்ஸ் கரெக்ட் பண்ணுறதுக்கு இந்த லிம்பாட்டிக் மசாஜ் வந்து உபயோகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் இந்த ஃபேஷியல் கப் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஒரு நல்ல கோகனட் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு டெய்லி ஒரு தடவை இந்த மசாஜ் நீங்கள் பண்ணாலே தொடர்ச்சி, அதாவது கண்ணு வீக்கம் இன்னைக்கு வந்திருக்கலாம், அதை சொல்லலை, யூஸ்வலாகவே இதை பண்ணும்போது உங்களோட லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ், உடம்புல இருந்து கழிவுகள் வெளியேற்றுறதுக்கு இந்த மசாஜ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டெம்பரவரி ரெமடியே கிடையாது. இன்னைக்கு வந்துட்டு இந்த ஐ பஃபினஸ் மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க அப்படி அதுக்குரிய ரெமடின்றதே என்னோட சேனலில் இருக்காது. பெர்மனண்ட்டாகவே ஒரு இஷ்யூக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறது தான் நம்ம சேனலோட ஒரு முக்கியமான ஒரு விஷயமே. ஸோ அந்த விதத்தில் இந்த ஃபேஷியல் கப்பிங் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட ட்ரைனேஜ் சிஸ்டம் நல்லா இருக்கும். அந்த ஃபேஸில் இருக்கிற சம்மந்தப்பட்ட எல்லா ஆர்கன்ஸுமே வந்து புத்துணர்ச்சி பெறதுக்கும் இந்த ஃபேஷியல் கப்பிங். ஆனால் ரொம்ப ட்ரையாக பண்ணிடாதீங்க, கோகனட் ஆயில் அப்ளை பண்ணி பண்ணுங்க. ஓகே, இப்போ டெம்பரரி ரெமடிக்கு வரலாம். ஸோ இன்றைக்கி காலையில் எனக்கு வந்து இருக்குது, நான் ஒரு ஃபங்க்ஷன் போகணும்னு நினைக்கிறேன், நேற்று ஏதோ ரொம்ப சாப்பிட்டுட்டேன் போல், ஸோ வாட்டர் ரிடென்ஷன் இருக்குது, கண்ணுக்கு கீழே ஒரு பேக் வந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே இல்லை, டீ பேக் நம்மளோட க்ரீன் டீ வாங்கி ஒரு டீ ரெடி பண்ணி அதை ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சுட்டு அந்த ஒரு ஐஸ் க்யூப் எடுத்து ஒரு குட்டி துணியில் வச்சு அந்த இடத்துல அப்படியே மசாஜ் பண்ணிங்கன்னா அந்த க்ரீன் டீயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அந்த இரத்த குழாய்களுக்கு அந்த நம்ம நம்ம கூழ் கொடுக்கறது மூலமாகவும் அங்கே இருக்கிற அந்த வாட்டர் ரிடென்ஷன் வந்து போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சு ரெடி ஆகிறதுக்குள்ளேயே அந்த பேக் குறையிறத உங்களால் பார்க்க முடியும். இது ஒன்று. இன்னொன்று, நைட் படுக்கும்போது நல்ல தேங்காய் எண்ணெயில் சுத்தமான நம்ம வீட்டில் இருக்கிற சோத்துக்கத்தாழை ஜெல் எடுத்து கலந்துக்கோங்க. இப்படி இல்லைன்னா ஆலோவேரா வந்து ஆயிலாகவும் கிடைக்கிது. அதையும் வாங்கி ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வயசானவங்க கூட இந்த ரெமடியை யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயும் இந்த சோற்றுக்கற்றாழையும் சேர்த்து நீங்கள் அப்படியே தடவிட்டு வந்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலி ஒரு ஆர்டிஃபிஷியல் கொலாஜன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் உங்களோட மசில்ஸை வந்து அந்த கொலாஜன்ஸ் பூஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அதனால் இது வந்துட்டு ஒரு வயசானவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குனாலுமே நீங்கள் ரெகுலராக கோகனட் ஆயிலே நல்லா ஹெல்ப் பண்ணும். நம்மளுக்கு வயசாயிடுச்சு போல் வந்துருச்சு போல் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு அறுபது வயசுக்கு மேலே வருதுன்னா அப்படி விட்டுறாமல் ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயும் ஆலோவேரா ஆயில் கிடைக்குது, இல்லைன்னா அந்த சோத்துக்கத்தாழை ஜெல் எடுத்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு எடுத்து இந்த கோகனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த கொலாஜனை வந்து பூஸ்ட் பண்ணும், ஒரு டைட்னஸ் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. ஸோ ரொம்ப சீக்கிரமாக பெரிய பேக்காக வராமல் வந்து தவிர்க்க முடியும். பெரியவங்க வந்துட்டு ரொம்ப இன்சுலின் டயபெட்டிக் அது இருக்கும்போது அதையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா ஹெச் ஒன் ஏபிசி அதிகமாக போக போக தான் வா உடம்புல வாட்டர் ரிடென்ஷன் தங்கும். லிவருக்கு ரொம்ப மாத்திரை அதிகமாக கொடுக்குறீங்க, ரொம்ப ஓவர்லோடு இருக்குனாலும் தங்கும். மெயினாக ரொம்ப ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் ஏஜ் முன்னாடி ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாலும் ஸ்மோக் நிறையா பண்ணியிருந்தாலும் இந்த விஷயம் ரொம்ப சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் இருக்கேன், ரொம்ப ஸ்மோக், மெயினாக வந்து ஸ்மோக், ஸோ ரொம்ப ஸ்மோக் பண்ணுறேன் அப்படின்னா தயவுசெய்து இப்போவே அதை விட்டுருங்க. ரொம்ப வருங்காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக பிபிக்குள்ளே போவீங்க. இதே மாதிரி ரிடென்ஷன் சீக்கிரம் வரும், சீக்கிரமாக இங்கே பேக் வர ஆரம்பிச்சிடும். அண்ட் கேர்ள்ஸாக இருந்தால் இந்த ஃபுட்டுக்கு அப்புறமா காஸ்மெட்டிக்ஸ் ஏதாவது உங்களுக்கு அலர்ஜி ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சிலருக்கு சில காஸ்மெட்டிக் எல்லாமே போர்ஸ் இருக்குது நம்மளுக்கு. ஸோ வெளியில தானே அப்ளை பண்ணுறோம்னு நினைக்காதீங்க. அந்த சில காஸ்மெட்டிக் வந்து உள்ளே போய் இந்த மாதிரி வாட்டர் ரிடென்ஷனையும் உருவாக்கும். ஸோ அதுலேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது போக மேபி சைனஸ் அலர்ஜிஸ் இந்த மாதிரி சில அலர்ஜிகள்னால அது அப்பப்போ ஒரு பேக் வரும், அது கொஞ்சம் அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கேயும் உங்களோட ஃபுட்டை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதோடு சேர்த்து இந்த மாதிரியான மசாஜ் டெக்னிக்ஸ் பண்ணி அன்னன்னைக்கு உங்களோட சிஸ்டத்தை வந்து நல்லா கிளென்ஸ் அப் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சீப்பாகவே ஆன்லைனில் கிடைக்கிது. ஸோ இதோட சேர்த்து அந்த அக்குபெஞ்சர் புள்ளிகளும் உபயோகப்படுத்துங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஏஜ்லாம் பார்க்காம எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். Thank you.